யாராலையுமே தீர்க்கவே முடியாது, உங்க கர்மா இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா கூட நான் இருக்கேன், என் வேல் இருக்கு அதை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்து நிக்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு? முருகன் அன்றி வேறு ஒன்றும் இல்லை. அப்ப இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்க எந்த நாளை வேணா தவற விடுங்க, இந்த ஆடி கிருத்திகை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. 6 கோலம் போட்டுக்கோங்க. 6 ஸ்டார் போட்ட மாதிரி சண்முக கோலம், ஷட்கோணம்னு சொல்லுவோம், அதை போட்டுக்கோங்க. அதுல 6 அகல் விளக்கு ஏற்றுங்க. சிகப்பு திரி போடுங்க. 6 மண் விளக்கு வாங்கிக்கோங்க, ஷட்கோணம் போடுங்க, சகப்பு திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. எப்ப ஏற்றணும்? கரெக்டா மதியானம் 1 to 2, திரும்ப நைட்டு 8 to 9. யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் எண்ணி 11 நாளுக்குள்ள கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த நாள் ஆரம்பிப்பதே ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சிவஸ்வரூபமாக ஆரம்பிக்கிறது. ரொம்ப ஸ்பெஷலுங்க இந்த தடவை. இந்த ஆடி மாசம் அம்பிகையுடைய மேசமாவே ஆரம்பிக்குது.